வாழ்க்கையில நிறைய கத்துக்கணும், நெக்ஸ்ட் லெவல் போகணும், ஆனா எப்படின்னு தெரியலன்னு விழிப்பிதுங்கி நிக்கிறவங்களுக்கு வழிகாட்ட வந்திருக்கு Magic 20 Tamil app. Psychology of Money, Eat That Frog மற்றும் வாரன் பஃபெட் போன்ற பல வெற்றியாளர்களின் புத்தகங்களை தமிழ்ல இலவசமா கேட்கவும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், பர்சனல் பிராண்டிங் போன்ற பல்வேறு துறையை சேர்ந்த வல்லுநர்களுடைய மாஸ்டர் கிளாஸ் பாட்காஸ்டுகளுக்கும் டவுன்லோட் பண்ணுங்க Magic 20 Tamil app. Prakala 30 அப்படிங்கிற கூப்பன் கோடை பயன்படுத்தி 30% தள்ளுபடியை பெறுங்க.
கிரெடிட் கேரண்டி, பணம் வந்து நம்மளை விட்டு யாரும் ஏமாற்றவே முடியாது. அரசாங்கத்திட்ட பணம் இல்லைன்னாலும் அரசாங்கம் அச்சடித்து உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. 18 வயசில் தான் எனக்கு அந்த பணம் தேவை, நான் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் போட விரும்பலை. 17 வருஷம் 16 வருஷம் மெச்சூரிட்டி உள்ள ஜீரோ கூப்பன் பாண்டை வாங்கிக்கலாம். பிரைம் மினிஸ்டர் வய வந்தன யோஜனா இதுலாம் 15 lakhs gap இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஒரு அரசாங்க பாண்டு வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து எந்த விதமான அப்பர் லிமிட்டும் கேப்பும் இல்லை. வணக்கம், Chokkalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப மிகவும் பிடிக்கும், ரொம்ப பிடித்தமான வீடியோ. ஏன்னா நம்ம பார்க்க போகிற இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து மிக மிக பாதுகாப்பான முதலீடு. இந்தியாவிலேயே அதிகமாக பாதுகாப்பாக உள்ள முதலீடு எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை சொல்லலாம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய செக்யூரிட்டிஸ். ஷார்ட்டாக வந்து அதை GOI securities அப்படிம்பாங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செக்யூரிட்டிஸ் அல்லது சாவரின் பாண்டுகள் அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். ஏன்னா நமது மத்திய அரசாங்கம் வெளியிடுற பாண்டுகள். ஸோ இது வந்து இன்னைக்கு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 வருஷத்துக்கோ 5 வருஷத்துக்கோ மெச்சூரிட்டி பீரியடை சொல்கிறேன், 10 வருஷத்துக்கோ 7 வருஷத்துக்கோ 20 வருஷத்துக்கோ 40 வருஷம் வரைக்கும் மெச்சூரிட்டி உள்ள பாண்டுகளை இன்றைக்கி மார்க்கெட்டில் வாங்கலாம். இன்றைக்கு வந்து இன்னைய லெவலில் வந்து சந்தையில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பீக்கில் இருக்குது. ஸோ இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செக்யூரிட்டிஸினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7.1, 7.2 இந்த ரேஞ்சில் கிடச்சிக்கிட்டு இருக்குது. Depending on the maturity period 7.25 கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பட் இதில் உள்ள பியூட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் வாங்கி வச்சிருக்க பாண்ட் இன்றைக்கி வாங்கினீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அடுத்த 10 வருடங்களுக்கு, அடுத்த 20 வருடங்களுக்கு, அடுத்த 5 வருடங்களுக்கு, அடுத்த 40 வருடங்களுக்கு கேரண்டி. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுமா இறங்குமானே நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், பயப்பட வேண்டாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செக்யூரிட்டிஸினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 20 ஆண்டுகள்லையோ 30 ஆண்டுகள்லையோ குறையத்தான் வாய்ப்பு இருக்கே தவிர கூடுவதற்கான வாய்ப்புகள் லாங் டேர்மில் கம்மி. ஸோ அப்படிங்கையில் it is a good period to lock in the interest rate. ஒரு நீண்ட நாள் முதலீடு எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க, அல்லது எனக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான cash flow, rain or shine, எனக்கு வரக்கூடிய வட்டியில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்கள் RBI bond கூட வாங்கலாம். பட் 8 வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் திருப்பி போடையில் அன்னைக்கு உள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னவோ அதுதான் கிடைக்கும். பேங்க்கில் போய் FD போடுறீங்க, ஒரு வருஷத்துக்கு போடுறீங்க, அது அடுத்த வருஷம் ரினியூ பண்ணையில அன்னைக்கு உள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னவோ அதுதான் கிடைக்கும். அல்லது 3 வருஷம் போடுறீங்க, மூணாவது வருஷம் ரினியூ பண்ணையில என்னவோ அதுதான் கிடைக்கும். பேங்க்கில் மேக்ஸிமம் நீங்கள் 10 வருஷம் தான் டெபாசிட் போட முடியும். பட் இங்கே வந்து நீங்கள் 30 வருஷம் 40 வருஷம் வரைக்கும் பாண்டுகளை வாங்கிக்கலாம். மெச்சூரிட்டி உள்ள bond 30 or 40 year maturity உள்ள பாண்டுகளை நீங்கள் தாராளமாக வாங்கிக்க முடியும். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்டுகளுக்கு வந்து டிடிஎஸ் கிடையாது, டேக்ஸ் ரிடக்ஷன் அட் சோர்ஸ் கிடையாது. ஸோ இன்ட்ரெஸ்ட் வாங்குறவங்க தான் எனக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வரியை கட்டணும். அஃப்கோர்ஸ் டேக்ஸ் வந்து நம்ம ஸ்லாப் ரேட்டில் தான் இருக்கும். பட் இதில் உள்ள ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் பீக்கில் இருக்குங்கிறோம், அடுத்த ஒரு வருஷத்துலேயோ 2 வருஷத்துலேயோ 3 வருஷத்துலேயோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையலாம். இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையில இந்த பாண்டுகளினுடைய விலை வந்து உயர வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு உயரும் பொழுது அதை வந்து நம்ம கேபிட்டல் அப்ரிசியேஷன் அல்லது கேபிட்டல் கெயின்ஸ்னு சொல்கிறோம். ஸோ அன்னைக்கு லெவலில் ஃபார் what ever reason நீங்கள் அந்த பாண்டுகளை விற்றீங்கன்னா உங்களுக்கு வந்து கேபிட்டல் கெயின்ஸ் கிடைக்கும். அந்த கேபிட்டல் கெயின்ஸுக்கு வந்து 1 இயருக்கு மேலே வச்சுருந்து நீங்கள் விற்கையில் ஃப்ளாட்டாக 10% அல்லது இண்டெக்ஸேஷனோட 20% எது குறைவோ அதுக்கு நீங்கள் வரி கட்டினீங்கன்னா போதும். Let us assume for simplest structure 10% ஃப்ளாட்னு assume பண்ணிக்குவோம். ஸோ அப்படின்னா 10% ஃப்ளாட்னா அன்றைக்கி வரக்கூடிய கேபிட்டல், இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு பாண்டு வாங்குறீங்க, அன்றைக்கி ஒரு 1100 ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா அந்த 100 ரூபாய்க்கு உள்ள கெயினுக்கு உள்ள டேக்ஸ் வந்து நீங்கள் ப்ரொவைடட் 1 இயர் வச்சுருந்துருந்தீங்கன்னா 10% கட்டினா போதும். ஸோ இது ஒரு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் வந்து இதில் அந்த பாண்டுகளில் வந்து ஒரு அட்வான்டேஜ். இது தவிர கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே வந்து ஜீரோ கூப்பன் பாண்டுகளும் வச்சுருக்காங்க. ஸோ ஜீரோ கூப்பன் பாண்டுகள் வந்து என்னென்னா, இப்போ ரெகுலர் பாண்டில் வந்து sovereign bonds, GOI securities regular பாண்டில் வந்து நமக்கு வந்து டாக்ஸபிள் பாண்ட்ஸ்னு கூட சொல்லலாம். ரெகுலர் பாண்டுகளில் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரியாக வட்டியை கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ எனக்கு என்னுடைய குழந்தையினுடைய வயது ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு வயது, 18 வயசில் தான் எனக்கு அந்த பணம் தேவை, நான் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் போட விரும்பலை, ரொம்ப பாதுகாப்பாக சேஃப் செக்யூராக இருக்கணும் அப்படின்னா 17 வருஷம் 16 வருஷம் மெச்சூரிட்டி உள்ள ஜீரோ கூப்பன் பாண்டை வாங்கிக்கலாம். ஜீரோ கூப்பன் பாண்டை வாங்கிட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய இது. ஸோ குழந்தை வந்து 17 வயசு ஆகையில் அல்லது 18 வயசு ஆகையில் அன்னைக்கு வந்து மெச்சூரிட்டி அந்த குழந்தையினுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நமக்கு வந்துடும். ஸோ அப்படி வரையில் வந்து நமக்கு என்ன ஒரு வசதினா, அந்த கேபிட்டல் கெயின்ஸ் வந்து குழந்தை நேமில் போயிடும், அது ஒரு அட்வான்டேஜ். அல்லது நம்ம பேர்லேயே வச்சுக்கிறோம்னு வச்சுக்குவோம். ஸோ நம்ம பேர்லேயே வச்சுக்கையில் வந்து அன்னைக்கு கேபிட்டல் கெயின்ஸ் வந்து நீங்கள் 10% கட்டினா போதும். வேற நீங்கள் எஃப்டிலாம் உங்களுக்கு ஹையர் டேக்ஸ் ரேட்டு கட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இதில் வந்து ரெகுலர் பாண்ட்ஸும் இருக்குது, 6 மாதத்துக்கு ஒரு தடவை வட்டி தரக்கூடிய பாண்ட்ஸும் ஜீரோ கூப்பன் பாண்ட்ஸும் இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின் வந்து இப்போ என்ஆர்ஐஸ் வாங்கலாமா அப்படின்னு. என்ஆர்ஐஸ் தாராளமாக வாங்கலாம். அவங்களுடைய என்ஆர்ஓ அக்கௌண்ட் மூலமும் வாங்கலாம், என்ஆர்இ அக்கௌண்ட் மூலமும் வாங்கலாம். என்ஆர்இ அக்கௌண்ட் மூலம் வாங்கையில் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களுடைய என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். அல்ல அந்த ஜீரோ கூப்பன் மெச்சூர் ஆகி வரையில் என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். அப்படி வரையில் அவங்க எந்த நாட்டில் இருக்காங்களோ அந்த நாட்டுக்கு அந்த பணத்தை தாராளமாக எடுத்து செல்லலாம், ரீபேட்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ஆர்ஐக்கு இது ஒரு பட் ஆனால் ஹவவர் ஹேவிங் செட் that இது வந்து டிமேட் அக்கௌண்ட் அவசியம். நீங்கள் என்ஆர்இ அக்கௌண்ட் மூலம் வாங்குறீங்கன்னா என்ஆர்இ டிமேட் தேவை. அப்படி இல்லைன்னா எஸ்ஜிஎல்னு இருக்குது, எஸ்ஜிஎல் மூலமாகவும் வாங்கிக்கலாம். அது so either demat or through SGL லெட்ஜரில். So அந்த லெட்ஜரில் நமக்கு மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. அங்கே நமக்கு நம்ம for example physical mutual fund வாங்குற மாதிரி ஆன்லைனில் யூனிட்ஸ் இருக்க மாதிரி இந்த பாண்டுகளும் உங்களுக்கு ஆன்லைனில் இருக்கும். ஸோ உங்களுக்கு அதுக்கு ஒரு லெட்ஜர் காப்பி தந்துடுவாங்க. ஸோ அது மூலமாகவும் வாங்கிக்கலாம். இது மாதிரி பல வசதிகள் இருக்குது. ஸோ நம்ம கேபிட்டல் கெயின்ஸை பற்றி பார்த்துட்டோம், மெச்சூரிட்டியை வந்து பற்றி பார்த்துட்டோம். அப் டு 40 இயர்ஸ் வரைக்கும் எனிவேர் ஸ்டார்டிங் ஃப்ரம் 2 இயர்லேருந்து 1, 1.5 இயர், 2 இயர்லேருந்து அப் டு 40 இயர்ஸ் வரைக்கும் பாண்டுகளை வாங்கிக்கலாம். லிமிட்டு எவ்வளவு வேணாலும் வாங்கலாம். There is no upper limit. நீங்கள் 1 லட்சத்துக்கும் வாங்கலாம், 2 லட்சத்துக்கு வாங்கலாம், 5 லட்சத்துக்கு, 10 லட்சம். ஆனால் மோஸ்ட்லி கொஞ்சம் லாட் வேணும்னா ஒரு 10 lakhs and above பண்ணுறது வந்து பெட்டரு. நிறைய வாய்ப்புகள் நமக்கு வந்து சாய்ஸஸ் கிடைக்கும். ஸோ 10 lakhs and above பண்ணேன், அதில் 5 lakh 10 lakh எல்லாம் பண்ணையில் கொஞ்சம் சாய்ஸஸ் கிடைக்கும். பர்டிகுலராக 10 lakhs பண்ணையில் கொஞ்சம் சாய்ஸஸ் அதிகமாகவே கிடைக்கும். அப்பர் லிமிட் வந்து there is no upper limit, எவ்வளோவுக்கு வேணுமானாலும் வாங்கிக்கலாம். Similar to other investments like mutual ஃபண்ட்ஸில் எப்படி அப்பர் லிமிட் இல்லையோ இதுலேயும் வந்து உங்களுக்கு அப்பர் லிமிட் இல்லை. இப்போ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போனீங்கன்னா senior citizen saving schemes, இப்போ பிரைம் மினிஸ்டர் வய வந்தன யோஜனா, இதுலலாம் 15 lakhs gap இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஒரு அரசாங்க பாண்டு வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து எந்த விதமான அப்பர் லிமிட்டும் கேப்பும் இல்லை. கம்ப்ளீட்டாக நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். So there are many advantages. Main thing வந்து கிரெடிட் கேரண்டி. அதாவது அந்த பணம் வந்து நம்மளை விட்டு யாரும் ஏமாற்றவே முடியாது. அரசாங்கத்திட்ட பணம் இல்லைன்னாலும் அரசாங்கம் அச்சடித்து உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. So that is the biggest advantage. அதனால் ரொம்ப கேரண்டீடுன்னு மாதிரி Investment எதிர்பார்க்குறவங்க வந்து Government of India bonds will or Government of India securities will suit best. So உங்களுக்கு இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்ட்ஸில் முதலீடு செய்ய விருப்பம் இருந்தால் please feel free to call us. இங்கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கமெண்ட்ஸ்லேயும் கொடுத்துருக்கோம். Please feel free to call us. One of our relationship manager will help you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.